Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை எஸ்சி, எஸ்டி பணியாளர்கள் கூட்டமைப்பினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு அரசு எஸ்சி, எஸ்டி அலுவலர் ஆசிரியர் சங்க தலைவர் எம். குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுபத்தி நான்காவது திருத்தத்தின் பதினாறின் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கு அனைத்து துறைகளிலும் பதவி உயர்வுகளில் இடஒதுக்கீடு வழங்கவில்லை. அதனை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு கொள்கையினை சார்ந்தது. தமிழ்நாடு அரசு சமூக நீதி கொள்கையை கடைபிடிப்பது என்பதால் சமூக நீதியில் அடித்தள சமூக நீதிக்காக இருக்கின்ற எஸ்சி, எஸ்டி பதவி உயர்வில் இட ஒதுக்கீட்டை வருகின்ற பதினாறு நான்கு ஏ உடனடியாக அமல்படுத்த வேண்டும். முதலமைச்சர் பதவியேற்ற பின்பு பத்தாயிரம் பின்னடைவு ஊழியர்களுக்கு அரசாணை வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஆனால் மூன்றாண்டுகள் கடந்தும் இன்னும் அது வழங்கப்படவில்லை. பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக வழங்க வேண்டிய எஸ்சி, எஸ்டி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை இன்னும் வழங்கப்படவில்லை. குரூப் டியில் எஸ்சி, எஸ்டி பிரிவுகள் அதிகமாக வேலைவாய்ப்பு பெற்று வந்தனர். அதனை தனியார் மயமான பிறகு தற்போது அவர்கள் ஒப்பந்த பணிகளாக பணியாளர்களாக மாறிவிட்டனர். அவர்கள் உழைப்பு சுரண்டப்படுகிறது. சமூகத்தில் அவர்களை மேலும் பின்னுக்கு தள்ளப்பட்டு சமத்துவமின்றி பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அந்த குரூப் டி பணியிடங்களை மீண்டும் அரசு பணியாக மாற்ற வேண்டும். கடந்த நாற்பது ஆண்டுகளாக எஸ்சி, எஸ்டி பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை தமிழ்நாடு அரசு உயர்த்தவில்லை. தற்போது பத்தொன்பது சதவீதம் மட்டுமே நடைமுறையில் உள்ளது. அதனை இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் இருபத்தி நான்கு சதவீதம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசினை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம் என்று அவர் தெரிவித்தார்.